الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. صدق الله العلي العليم صدق رسوله الكريم. أما بعد. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகி அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், எங்கள் குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும், ஒட்டுமொத்த உம்மத்தார்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறி என் உரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் பரீட்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஹாலிலே அமர்ந்திருக்கக்கூடிய நபர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் அப்படிதான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலும் கூறுகிறான். அப்படி ஒரு தேர்வு அறையாக இந்த உலகம் இருக்கும் பொழுது ஒரு மூன்று மணி நேரம்தான் ஒரு தேர்வு அறைக்கான கால அவகாசம் மாணவர். அப்படி அற்பமாக சொற்பமாக வயதையும் காலங்கள் விரிந்து செல்லக்கூடிய ஒரு காலத்தையும் பெற்றவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த சிறுகிய குறுகிய காலத்திலே நாம் யாரின் மீது பாசம் வைக்கின்றோம், நாம் யாரை நேசம் கொள்கின்றோம்? அந்த பாசங்கள் நேசங்கள் நமக்கு நிலையானதா அல்லது அற்பமான சொற்பமான காலத்திலே முடிந்துவிடக்கூடியதா என்பதை பற்றியெல்லாம் நாம் சிந்திப்பதில்லை. கண்ணியமானவர்களே, அப்ப நிலையான ஒன்று என்று சொன்னால் அல்லாஹ் மட்டும்தான் நிலையானவன்.
இந்த உலகத்திலே குடும்பத்தின் மீது பாசம் காட்டுவது ஃபர்லான விஷயமாகும். தன் தன் தாயின் மீது, தந்தையின் மீது, மனைவியின் மீது, பிள்ளைகளின் மீது பாசம் காட்டுவதெல்லாம் ஃபர்லானது. அவர்கள் அவர்களுக்கான நேரங்களிலே அவர்களுக்கான கடமையை அவர்கள் செய்ய வேண்டும். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒவ்வொரு மனிதனும் முஃமினும் முஸ்லிமும் அல்லாஹ்வின் நேசம் கொண்டால் மட்டும்தான், அந்த நேசம் மட்டும்தான் இவ்வுலகம் இவ்வுலகமாகட்டும் மறு உலகமாக இருக்கட்டும் அவருக்கு பயன் தரக்கூடிய ஒரே ஒரு நேசம். ஏனென்று சொன்னால் மறுமையிலே குடும்பத்தார்கள் ஒவ்வொரு மனிதன் தன்னுடைய தாயை பார்த்து ஓடுவான். குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ. ஒரு ஆண் தன்னுடைய நேசனாக இருந்தவனை பார்த்து ஓடுவான். வ உம்மிஹி வ அபீஹ், தன் தாயையும் தன்னுடைய தந்தையும் பார்த்து ஓடுவான். ஏன்? எங்கே நம்மளை பார்த்து எனக்கு ஒரு நன்மை கொடுப்பா, ஒரு நன்மை இருந்தா போதும் நான் சொர்க்கத்துக்கு போயிடுவேன் என்பதாக தன்னிடத்திலே இருக்கக்கூடிய நன்மையை கேட்பார்கள் என்ற அந்த பயத்தின் காரணமாக ஒரு ஆண் தன்னுடைய நண்பனையும் தாயையும் தந்தையும் தன்னுடைய சகோதரனை பார்த்து ஓடுவான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். கண்ணியமானவர்களே, ஆனால் இவர்கள்தான் எங்களுக்கு தெரிந்த உலகத்துடைய நேசம் வைப்பதற்கான நபர்கள். ஆனால் சகோதரர்களே, இதையும் தாண்டி இந்த உலகத்திலே மனிதனாக நம்மை ஆக்கிய அல்லாஹ்வை நேசம் கொண்டால் என்ன கிடைக்கும்? அல்லது அல்லாஹ் எங்களை நேசிக்கின்றானா என்பதை பற்றி என்றாவது நாம் சிந்தித்ததுண்டா? அப்படி அல்லாஹ் நேசிப்பான் என்று சொன்னால் குர்ஆனிலே யாரை பற்றி அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று பேசுவதை சற்று நாம் கவனமாக கேட்டால்தான், அந்த தன்மைகள் அந்த குணங்கள் எங்களிடத்திலே வந்தால்தான் அல்லாஹுடைய நேசர்களாக மாற முடியும். இந்த உலகமாக இருக்கட்டும் மறு உலகமாக இருக்கட்டும், யாரும் நமக்கு எந்த நன்மையும் செய்துவிட முடியாது அல்லாஹுவை தவிர, அல்லது எந்த தீமையும் செய்துவிட முடியாது அல்லாஹுடைய நாட்டத்தை தவிர. ஆக அன்பானவர்களே, அப்படிப்பட்ட அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் என்று குர்ஆனிலே பல இடங்களில் அல்லாஹ் கூறுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல முறை பல தடவை சஹாபாக்களுக்கு மீண்டும் மீண்டும் அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் என்ற அந்த லிஸ்டை மீண்டும் மீண்டும் கூறி சஹாபாக்களை பண்படுத்தினார்கள். கண்ணியமானவர்களே, இன்று நான் பார்க்கக்கூடிய தலைப்பு அல்லாஹ் யாரை நேசிக்கிறான். பாருங்கள், அல்லாஹ் குர்ஆனிலே சூரா பக்ராவில் அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லாஹ் யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹ் நல்லறங்கள் அதிகம் செய்வோரை நேசிக்கின்றான். சுயநலமிக்க இந்த உலகத்துல பார்க்கிறோம், ஒரு பாதையில முள்ளு கடந்து எடுத்து போடுறாரா, ஒரு பாதையில மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு பொருளை அகற்றுகின்றாரா, ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு நலவு நாடக்கூடிய விஷயங்களிலே தன்னை முற்படுத்திக் கொள்கிறாரா? சமூக பணிகளிலே தன்னை முற்படுத்திக் கொள்கிறாரா? இறை ஆழத்திற்கான ஏதேனும் பணிகள் இருந்தா அதிலே தன்னை முற்படுத்திக் கொள்கிறாரா? அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார், இன்னல்லாஹ் யுஹிப்புல் முஹ்சினீன். பாருங்க, ஒரு பாதையில கிடக்கிற மனிதருக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு பொருளை ஒரு மனுஷன் அகற்றாருன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஈமான் எழுபது பகுதியா இருக்கு, அதுல ஒரு பகுதி தான் அவர் செய்த காரியம் என்பதாக, ஈமானின் அடையாளம் என்பதாக கூறினார். அப்ப நல்லறம் என்பது ஈமானிலே மிக முக்கியத்துவமான ஒரு குணம். அந்த குணத்தை நாம் வளர்க்க வேண்டும் கண்ணியமானவர்களே. இரண்டாவதாக அல்லாஹ் கூறுகிறான், யாரை அல்லாஹ் நேசிக்கிறான்? இன்னல்லாஹ் யுஹிப்புத் தவ்வாபீன். யார் தன்னுடைய பாவத்திற்கு பரிகாரமாக யா அல்லாஹ் நான் பாவம் செய்து விட்டேன், என் தவறை ஒப்புக்கொண்டவனாக அல்லாஹ்விடத்தில் யார் சரணடைகின்றானோ அந்த மனிதனை அல்லாஹ் நேசிக்கிறான். இன்னல்லாஹ் யுஹிப்புத் தவ்வாபீன். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு ஜும்மால இருந்து இன்னொரு ஜும்மா இருக்குது அல்லவா, அதுல ஐவேளை தொழுகை நேரங்கள் இருக்கிறது அல்லவா, இந்த நேரங்களில் நீங்கள் தொழுகிறீங்க அல்லவா, அந்த இறை நேரங்களுக்கு இடைப்பட்ட நேரம் ஒவ்வொரு ஃபர்ல லுகருக்கு மத்தியில, லுகர் அசருக்கு மத்தியில, இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய இடை பாவங்களுக்கு அடுத்தடுத்த வக்து, அந்த ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரை இது போன்ற இந்த தொழுகைகள் உங்களுடைய ஒரு ஜும்மாவிலிருந்து ஜும்மாவுடைய தொழுகை உங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரமாகும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அன்பானவர்களே, ஆனால் நம்முடைய தாம் பா நான் பாவி என்ற எண்ணம் நம்மள்ட்ட முதல்ல இருக்கா? யாராச்சும் நம்முடைய பாவத்தை சுட்டி காட்டிட்டா நம்மளால பொறுக்க முடிகிறதா? கண்ணியமானவர்களே, ஆனால் இது நம்ம மக்களுக்கு மத்தியில் இருக்கிறோமோ இல்லையோ, ஆனால் அல்லாஹ்விற்கு முன்பாக யா அல்லாஹ் நிச்சயமாக நான் பாவி என்பதாக என் எண்ண வேண்டும். பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு நாளைக்கு நான் எழுபது முறை தௌபா செய்கிறேன் என்பதாக. எப்படிப்பட்ட நபி? அல்லாஹ் சொல்கிறான், நபியே உங்களுடைய முன் செய்த பாவமும் உங்களுடைய பின் செய்த பாவமும் நான் மன்னித்து விட்டேன் என்று கூறப்பட்ட நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய தோழர்கள் சொன்னாங்க, நான் எழுபது முறை ஒரு நாளைக்கு அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்பதால். அன்பர்களே, நாம் எத்தனை முறை ஒரு நாளைக்கு இஸ்திஃபார் செய்கின்றோம் என்பதை கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். என்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆதமுடைய மக்கள்கள்ல திர்மிதியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ஆதமுடைய மனிதர்கள், ஆதமுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பாவம் செய்யக்கூடியவங்க தான். ஆனா அதுல யார் தௌபா செய்யறாங்களோ அவங்க தான் அல்லாஹ்விட்ட சிறந்தவங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. பாருங்க, அல்லாஹ் நமக்கு எவ்வளவு ரஹ்மத் செஞ்சிருக்கான்னு கேட்டா, நம்முடைய ஒழு செய்யும் போதும் ஒவ்வொரு வக்துக்கு ஒழுகை செய்கிறோம் அல்லவா, அந்த ஒவ்வொரு ஒழுவினுடைய ஒவ்வொரு செயலிலுமே நம்முடைய பாவங்கள் வெளிப்படுகிறது. முகத்தை கழுவுறோம், கண்ணையும் கழுவுறோம், கண்ணின் மூலியமாக ஏற்பட்ட பாவம் கழுவி வெளியே போகிறது. கையை ஒழுவு செய்யும் போது கழுவுகிறோம், ஒழுவிலால் ஒழுவின் பரக்கத்தால் அல்லாஹ் இந்த உம்மத்தின் மீது இதன் நேசம் பாசம், அந்த கைகளில் உள்ள அந்த தண்ணீர் கழுவி ஓடும் போது அதுல பாவம் ஓடுகிறது. நகத்திற்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாவங்கள் ஓடுகிறது. காலை கழுவும் போது கால்கள் செய்த பாவங்கள் ஓடுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அன்பார்களே, அப்ப அல்லாஹ் நேசிக்கக்கூடியவர்கள் ஒருவர் யார்? அதிகமாக தன்னுடைய பாவங்களுக்கு தௌபா செய்யக்கூடியவர் தான். இது மிகப்பெரிய ஒரு டாபிக். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லிஸ்ட்டை கொடுக்குறாங்க. இருக்கிற குறுகிய இந்த நேரத்துல எவ்வளவு பேர்த்த நம்ம பார்க்க முடியுமோ பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுல நாம் வருகிறோமா என்ற பரிசோதனையும் செய்து கொள்ள வேண்டும். அடுத்து மூணாவதாக சொல்றாங்க, அல்லாஹ் யாரை நேசிக்கிறார் என்று சொன்னால் இன்னல்லாஹ் யுஹிப்புல் முத்தஹிரீன், பரிசுத்தமானவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். சுத்தமாக இருப்பவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். பரட்டை தலையோடு மீசையை கத்தரிக்காமல் அலங்கோலமாக இருக்கக்கூடிய நபர்கள் அல்லாஹ் நேசிப்பதில்லை என்று சொன்னால், இஸ்லாம் என்பது பாதி ஈமான்ல பாதி சுத்தம் சொல்வார்கள், ஆள் பாதி ஆடை பாதி என்பதாக. அப்ப ஒரு மனிதனின் பாதி என்னவென்று சொன்னால், ஒரு மனிதனின் பாதி குணம் என்றால் மீதி அவனுடைய சுத்தம் தான் அவர் யா அவன் என்ன என்பதை வெளிப்படுத்துகிறது மக்களுக்கு மத்தியிலே. அன்பானவர்களே, அப்படிப்பட்ட அந்த சுத்தத்தின் விஷயத்துல நாம கவனமா இருக்கமான்னு பார்க்கணும். அப்படி சுத்தமாக இருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய நபர்களில் நாம் ஒருவராக மாற முடியும். அந்த சுத்தம் நமக்கு ஒரு நல்ல சிந்தனையும் குணத்தையும் உருவாக்கும். நல்ல அமல்கள் செய்வதற்கு நமக்கு மிகவும் என்ன செய்யும் சகோதரர்களே, உந்து வேகத்தை ஏற்படுத்துவது நம்முடைய சுத்தம் தான். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மூன்றாவதாக அல்லாஹ் நேசிக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால், இன்னல்லாஹ் யுஹிப்புல் முத்தகீன் வத்தகா ஃபஇன்னல்லாஹ் யுஹிப்புல் முத்தகீன். அல்லாஹ்வின் மீது முழுமையாக யார் பொறுப்பை சாட்டுகிறார் அவரை அல்லாஹ் நேசிக்கின்றான். எனக்கு எது நடந்தாலும் அல்லாஹ் தான் என்ற சிந்தனையோடு அவருடைய செயல்கள், அவருடைய காலங்கள், நேரங்கள் என்று ஆக்கிக் கொள்பவரை அல்லாஹ் நேசிக்கின்றான். பாருங்க, அல்லாஹ் சொல்கிறான், வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான். யார் ஈமான் கொண்டு அல்லாஹ்வை சந்திக்கும் தினத்தை அஞ்சி தன்னுடைய மறைவிலும் பாவங்களை செய்யாமல் அல்லாஹ்வை அஞ்சியவராக யார் உலகத்திலே வாழ்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அளிக்கக்கூடிய வாக்குறுதி என்ன? அவர்களுக்கு இரண்டு சொர்க்க சோலைகளை தருகிறேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். சூரா ரஹ்மான்ல வருது. கண்ணியமானவர்களே, அப்ப அல்லாஹ்வை மறைவிலும் அஞ்சக்கூடியவர். இன்னும் தனக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க வீட்டை விட்டு வெளியே போறப்பையும் சரி, வீட்டுக்குள்ள வரும்போதும் சரி, எல்லாம் என்ன சரி என்னுடைய முழு காரியத்தை உன்கிட்ட ஒப்படைக்கிறேன் என்பதாக போயிட்டு வாங்க என்பதாக துவா கத்துக் கொடுக்குறாங்க. அப்ப இந்த நபர் யாரை நபரை மாறிய நம்பியவராக மாறுகிறார்? அல்லாஹ்வை முழுமையாக பொறுப்பை சாட்டியவராக ஆகிறார். அப்படி முத்தகீன்களாக நீங்கள் இருந்தால் என்ன உங்களுக்கு கிடைக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, முத்தகீன்களுக்கு அல்லாஹ் ஒரு பறவையை நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். பறவை அல்லாஹ்வை நம்பியதாக இருக்கிறது, அதற்கு எப்படி அல்லாஹ் உணவை அளிக்கின்றானோ அதுபோன்று முத்தகீன்கள் அல்லாஹ்வின் மீது பொறுப்பை சாட்டக்கூடியவர்கள் அல்லாஹ் என்ன செய்வான்? உங்களுக்கு உணவளிப்பான். காலையில் எந்திரிச்ச உடனே உணவை தேடி வெளியே போகுது. மாலை ஆகும்போது தன்னுடைய வயிறும் நிறைந்து தன்னுடைய பிள்ளை குட்டிக்கும் சேர்ந்து என்ன செய்ய சகோதரர்களே, உணவை எடுத்துக்கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு வருது. இப்படி அந்த எங்கேயும் போய் எங்கேயும் வேலை செய்யறதில்ல, எந்த ஜாப்லையும் போய் என்ன செய்யல, ஜாயின் பண்ணல. ஆனால் அது அல்லாஹ்வை நம்பியதாக இருக்கின்றது, அல்லாஹ் மீது பொறுப்பை சாட்டியதாக முயற்சி செய்கிறது. அல்லாஹ் அது என்ன செய்ய சகோதரர்களே, அதனுடைய முழு ரிஸ்குடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். இது போன்று அடியார்களே, நீங்களும் அல்லாஹ் என்ன செய்து கொள்ளுங்கள், முத்தகீன்களாக மாறுங்கள். அப்ப நாலாவது நபர் இன்னல்லாஹ் வத்தகா ஃபஇன்னல்லாஹு யுஹிப்புல் முத்தகீன், யார் அல்லாஹ்வை முழுமையாக பொறுப்பு சாட்டக்கூடிய நபராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்கிறார், அவர்களை நேசமும் கொள்கிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஆக கண்ணியமானவர்களே பாருங்க, ஒரு தடவை இந்த நற்குணத்தை பத்தியும் இப்படி அல்லாஹ்வுடைய பொறுப்பை சாற்ற விஷயம் சம்பந்தமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு முறை கேட்கப்படுது. ஒரு நபர் வராங்க, கேட்கிறாங்க, யார ரசூலுல்லாஹ், ஒரு மனுஷனை, இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றாங்க, திர்மிதி ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுது. அல்லாஹ் சொர்க்கத்திற்கு நுழையக்கூடிய தகுதியான சில விஷயங்களை பத்தி எங்களுக்கு சொல்லுங்களேன், அல்லாஹ் யாரை தகுதியாக ஆக்குறான் சொர்க்கத்துக்கு என்பதாக. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரண்டு குணங்கள் ஒரு மனுஷனுக்கு என்ன செய்யுது, அவனை சொர்க்கத்திற்கு செல்வதற்கு தகுதியான நபர்களா மாற்றுது. ஒண்ணு தக்வா, அல்லாஹ்வை அஞ்சும் விதத்தில் அஞ்சுவது. இரண்டாவது நற்குணம். இந்த ரெண்டு குணமும் சேர்ந்து ஒரு மனிதனுக்கு சொர்க்கத்திற்கு தகுதியான நபரா மாற்றுது. அப்ப கேட்டாங்க, அப்ப நரகத்திற்கு தகுதியான நபரா ஒரு மனிதனை எந்த விஷயம் மாற்று யார் ரசூலுல்லாஹ்? சொன்னாங்க, யார் ஒரு மனிதன் தன்னுடைய நாவை கட்டுப்படுத்தாமல் இருக்கின்றானோ அந்த ஒரு செயலும், எந்த ஒரு மனிதன் தன்னுடைய மர்மஸ்தானத்தின் விஷயத்தில் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கின்றானோ அந்த விஷயத்திலும், இந்த இரண்டிலும் பேணுதல் இல்லாமல் இருப்பவர்கள் நரகத்திற்கு இதன் மூலியமாகவே செல்வார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கை செய்தான். கண்ணியமானவர்களே, தக்குவா, நற்குணம், இது இரண்டும் ஒரு மனிதனை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடியது. எனவே அல்லாஹ் நேசிக்கக்கூடிய நபர்கள் ஒருவர்கள் இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள். அன்பார்களே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய நபர்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் வல்லாஹு யுஹிப்புல் சாபிரின், யார் பொறுமையாளர்களாக இருக்கின்றார்களோ அந்த நபர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். எப்படிப்பட்ட பொறுமை? நமக்கு தமிழிலே ஏராளமான பழமொழி இருக்கு. பொறுமை கடலிலும் பெரியதுன்னு சொல்லுவாங்க. பொறுமை தன்னையும் எதிரியும் காக்குமா. ரெண்டு பேரும் பொறுமையா இருந்துட்டாங்கன்னா தன்னையுமே எதிரியுமே காக்கக்கூடியது பொறுமை. இன்னும் பொறுமை புண்ணியத்தின் வேர் என்றும் சொல்லுவாங்க. புண்ணியத்தின் வேர்னு நன்மையுடைய எல்லா காரியத்துடைய வேர் பொறுமை. இன்னும் பொறுத்தாழ்வார் பூமி ஆழ்வார் என்பதாக தமிழ் தமிழ்ல பல பழமொழிகள் வருது சகோதரர்களே. அப்படி யார் பொறுமையாக இருக்கின்றார்களோ நிச்சயமாக அந்த நபர் என்ன செய்வாங்க கேட்டா அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரிய நபர்களாக மாறுறாங்க. அப்ப நீங்க பலஸ்தீன் நடக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் பார்க்கிறோம். இவ்வளவு கொடூரங்கள் கொடுமைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதும் அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் பெண்கள் பொறுமையாக இருக்கின்றார்களா? இந்த பொறுமைக்கு நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே அவர்கள் நேசர்களாக மாறுவார்கள். அதற்கான கூலியை பரிபூர்ணமாக இந்த உலகத்தில் இல்லாவிட்டாலும் மறுமையிலே அவர்கள் நிரந்தரமாக அடைவார்கள். கண்ணியமானவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் சந்திச்ச சம்பவத்தினை பத்தி நமக்கு தான் தெரியும். ஏற்கனவே பல முறை நம்ம இங்க பேசியிருக்கோம். ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பல இல்முகளை அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனா அவர்களிடத்தில் இருந்து இல்லாத ஒரு பொறுமையின் காரணமாக, யாரு மூசா நபி அவங்கள்ட்ட இல்லாத ஒரு பொறுமையின் காரணமாக, அவசரப்பட்டு அவசரப்பட்டு இவங்களை கேள்வி கேட்டதின் காரணமாக அவங்க இனிமே நீங்க என் கூட பயணிக்க முடியாது மூசாவை என்று ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள நான் நீங்க போக சொல்லிடுறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவத்தை சொல்லிட்டு சொல்றாங்க, நம்ம பல படிப்பினைகளை இந்த சம்பவத்திலிருந்து பெற்றுக்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் மூசா அலைஹிஸ்ஸலாம் பொறுமையா இருந்திருந்தா இன்னும் இந்த உலகிற்கு ஏராளமான கல்வி ஞானங்கள் அவருடைய அந்த இணைந்து பயணித்ததின் மூலியமா இன்னும் நமக்கு வெளிப்பட்டிருக்கும் என்பதாக சொன்னாங்க. அப்ப பொறுமை அன்பர்களே மிகப்பெரிய ஒரு விஷயம். அடுத்து பெருமானார் அடுத்து அல்லாஹ் நேசிக்கக்கூடிய நபர்களிலே ஆறாவது நபர் சொன்னார்கள், வத்தகா ஃபஇன்னஹ யுஹிப்புல் முத்தகீன் இன்னல்லாஹ் யுஹிப்புல் முக்ஸிதீன். அல்லாஹ் நீதிமான்களை நேசிக்கின்றான். ஏதாவது ஒரு விஷயங்கள்ல நாம நடந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு பயந்து அந்த இடத்துல நீதியாக இருப்பவரை அல்லாஹ் நேசிக்கின்றான். சொல்றாங்க, நீங்க சாட்சி சொல்லக்கூடிய நேரத்துல நீதியாக இருங்கள் என்பதாகவும் அல்லாஹ் குர்ஆன்ல கூறுறான். என்ன சொல்றாங்க? நீங்கள் நீதியில எப்பயுமே நிலைத்து இருங்கள். பாருங்க, ஒருத்தர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வியாபார சந்தைக்கு போறாங்க. வியாபாரம் நடைபெற்று இருக்க இடத்துக்கு போயிட்டு ஒரு சஹாபி வித்துக்கிட்டு இருக்க ஒரு பொருள்ல தானியத்துல கையை விடுறாங்க. ஒரு தானிய குவியல் பார்த்தா உள்ள இருக்கிறதெல்லாம் அப்படியே நனைஞ்சிருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு சொன்னாங்க, என்ன உள்ள ஈரமா இருக்கு, வெளியெல்லாம் காஞ்சிருக்கு, இதை போய் நீங்க வித்துக்கிட்டு இருக்கீங்களே, விற்கிறது தப்பல்ல, அந்த ஈரமான பகுதியெல்லாம் முதல் வெளியே தெரியணும்.
அப்ப சொல்லிட்டு சொல்றாங்க, அந்த சா அந்த நபர்கிட்ட சொல்லிட்டு போனாங்க, யார் வியாபாரத்தில் நீதி இல்லாம நடந்துக்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்பதாக சொல்லிட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு போயிட்டாங்க. நம்மை சார்ந்தவர் அல்ல யார்? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சார்ந்தவர் அல்ல. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாசி. அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சார்ந்தவர்களாக இல்லாமல் இருந்தால் அது நரகத்திற்குரிய செயல். அன்பர்களே, வியாபாரத்திலும் சரி, குடும்பத்துடைய விஷயத்திலும் சரி, சமூகத்தில் ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம தீர்ப்பளிக்கின்றோமோ அந்த விஷயத்திலும் சரி நீதியாக இருக்க வேண்டும். இந்த நீதியாக இருக்கக்கூடிய நபர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். அதான் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லாஹ் யுஹிப்புல் முக்ஸிதீன். ஆ கண்ணியமானவர்களே, இப்படி அல்லாஹ் நேசிக்கக்கூடிய ஒரு பட்டியல், மிகப்பெரிய பட்டியல். இப்ப நாம் பார்த்திருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான். பல அல்லாஹ் இதிலேயும் நம்முடைய ஒரு நபர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் நேசிக்கக்கூடிய நபர்களாக அதில் ஒருவராக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குழந்தைகளையும் இந்த உம்மத்தில் உள்ள அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதம் சுன்னத்துல்.